கொஞ்சம் பின்னாடி வரலாம், பின்னாடி போகலாம்.
மேடம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க.
ஏமா அப்படியே பண்ணுங்க, சும்மா லைட்டா பண்ணுங்க.
ஒண்ணும் புரியல. நீங்க
லேடிஸ்லாம் கொஞ்சம் இப்படி பாருங்க, கொஞ்சம்.
tamilaga vettri kazhagam, tamilaga vettri kazhagam, tamilaga vettri kazhagam.
இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டம் அகரஞ்சேரியில் பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்த மாவட்டம் அனைவரும் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சி சிறப்பாக முடிந்தது. மேலும் எந்த ஒரு தகவலும் தலைமை அறிவிக்கும். நன்றி.
பந்தல் கால் நிகழ்ச்சியில இப்போ இந்த பந்தல் கால் நிகழ்ச்சி எங்கேயும் நடந்ததில்லை. நீங்க இப்போ இங்க நடத்தியிருக்கீங்க. இது எப்படி அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது அந்த மாதிரி ஒரு இதுவா?
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சார், பணிகள் நீக்கே தொடங்கிடுமா சார்? இந்த மொத்த பணிகளும்
இல்லை, ஒன் பை ஒன் பை இதுக்கப்புறம் ஆரம்பிக்கும்.